மக்களே, ஆட்டுப்பிரியர்களே, HAQ Farms ரசிகர்களே, நண்பர்களே, இது ஒரு பிரச்சனைங்க. என்னாச்சுன்னே தெரியல. இவன் வந்து இவனை பிடிச்சி அடிச்சு போட்டான். யாரு? பட்டு வந்து மிட்டு வந்து காலில் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அடிச்சுட்டான். ஒருவேளை இவன் தான் அடிச்சானா, இல்லை இவன் எங்கேயாவது போய் விழுந்துட்டானா, வேற ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியல. நம்ம மிட்டு வந்து ஒரு மாதிரி என்ன பண்றான் அப்படின்னா ரொம்ப வந்து நொண்டி நொண்டி நடக்கிறான். சரி, போகிற வழியில் தண்ணி தண்ணி வைக்கணும் தான் கண்ணுக்கு தண்ணி வச்சுட்டு இருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நொண்டி நொண்டி நடக்கிறான். இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, பிடிக்கிறதுக்கே விட மாட்டேங்கிறான், தொடவே விட மாட்டேங்கிறான். ஒருவேளை வந்து பட்டு அடிச்சிட்டானா, இல்லை எங்கேயுமே எங்கேயாவது போய் விழுந்துட்டானா, இல்லை எங்கேயாவது போய் யாராவது கிட்ட அடி வாங்கிட்டு வந்துட்டானா, ஏதாவது ஒரு ஆடு கீடு வச்சு அடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு டிலே பண்ண வேண்டாம், ஏதாவது பெருசாகிற போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோன்னா தூக்கி உட்கார வச்சு நம்ம ஜிஹெச் இருக்குல்ல, வழக்கமாக போகிற ஜிஹெச்சுக்கு வந்து போகிறோம். என்னென்னு தெரியல, இது வந்து ரெண்டாவது டைம் வந்து நம்ம வந்து ஜிஹெச்சுக்கு போகிறோம் இந்த மாதத்துலேயே. ஒரே ஆஸ்பத்திரியாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு கூட்டிகிட்டு போகும்போது. ஏன்னா காற்றடிக்கும் போது அவன் மூஞ்சி என்ன பண்ணியிருந்தான்னா எதிர்காற்றுல வச்சுருந்தான். ஸோ உட்காரும் போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் என்ன பண்ணோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போனால் ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. என்ட்ரி போட்டுட்டோம். என்ட்ரி போட்டுட்டு என்ன பண்ண சொன்னாங்கன்னா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இவனுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியல பாருங்க, அங்கே இங்கே மறுபடியும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணோம். ஆமாம், நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் போனோம். ஒரு பன்னெண்டு மணி அப்படிங்கிற மாதிரி தான் போனோம். ரொம்ப அடி அடிச்சு பிடிச்சி போனோம். பார்த்தா கரெக்டாக டாக்டர்ஸ் வந்து அங்கே இருந்தாங்க. வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இருந்தாங்க. ஒரு வழக்கம் போல் நாய் பூனையெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தம்பி உள்ளே போங்க, டாக்டர் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி டாக்டர் வந்தார். ஒன்றுக்கு ரெண்டு டாக்டர் வந்தாங்க. ரெண்டு டாக்டர் வந்து ரொம்ப பொறுமையாக என்ன சொல்கிறது அழகாக தெளிவாக என்ன பண்ணாங்க, விசாரித்தாங்க. எங்களுக்கு என்ன ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன மைல்டாக என்ன ஒன்று இருந்துச்சுன்னா, ஏதோ சின்னதாக ஏதாவது கிராக் கிரீக் ஆகிருக்குமோ, மைல்டாக ஏதாவது உடஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருந்துச்சு. சரி, அதனால தான் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் விட்டுட்டு அதை மறுபடியும் பெருசாகிடக்கூடாது இல்லை, இவன் மறுபடியும் ஓடி ஓடி விளாடுவானுங்க. அதனால வந்து செக்கில்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக வந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா செக் பண்ணானுங்க. அந்த இடம் தான் அந்த இடம் தான் என்ன பண்ண மாட்டேங்கிறான்னா லைக் வந்து விட மாட்டேங்கிறான். எவ்வளோ அழகாக நிற்கிறான் பாருங்க. கூட்டிகிட்டு வர மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா படுக்க போட்டு தான் பார்க்க வைப்பாங்க. ஆனால் இவன் பாருங்க அவ்வளோ அழகாக நிற்கிறான். மிட்டு மாதிரி ஒரு தங்க பையன் பார்த்தீங்களா, துடிக்கிறான் பார்த்தீங்களா.
மெட்டு மாதிரி ஒரு தங்க பையனை யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அவரும் கொஞ்சம் சீனியர் போல இருக்கு, நானும் பார்க்குறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணாருன்னா நல்லா தெளிவாக பார்த்தாரு. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம பெயின் இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு தரேன், அது மட்டும் போடுங்க, சரியாக போயிடும். இன்றைக்கி ஒரு நாள் போட்டால் போதும், ஒரு நாள் நாளைக்கு சரியாக நடக்கலை அப்படின்னா நொன்றோம் அப்படின்னா நாளைக்கு வந்து என்ன பண்ணிக்கோங்க போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் உண்ணி அதிகமாக இருக்குல்ல நமக்கு தான் காட்டில், அதனால உண்ணிக்கும் ஒரு ஊசி, உண்ணி ஊசி, அந்த மாதிரி ரெண்டு ஊசி போடுறோம், பெயினுக்கு ஒன்று உண்ணி ஊசிக்கு ஒன்று போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. ரெண்டையும் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா ரிட்டர்ன் வந்து கிளம்பி வந்து போயிட்டோம். நாங்கள் எதுக்கும் வந்து ஒரு ஐநூறுரூவா பணம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். லைக் லாஸ்ட் டைமே ஒரு முந்நூற்றம்பது ரூபா செலவாயிருந்துச்சு அந்த குட்டிகளை கூட்டிகிட்டு இருந்தப்போ. இதாவது சச் அனிமிக்கா இருக்கா இல்லையா, ரத்த சோகை இல்லை இல்லையா இருக்கா அதுவும் பாருங்கன்னு சொல்லி சொன்னோம். அந்த கண்ணும் அதையும் கண்ணில் பார்த்தாங்க. கண்ணில் பார்த்துட்டு இல்லைப்பா ரத்த சோகை இல்லை இல்லைப்பான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் ரிட்டர்ன் போகும்போது ரொம்ப நல்லா செட் ஆகிட்டான், ஃபிட் ஆகிட்டான், சூப்பராக என்ன பண்ணிட்டான்னா உட்காந்துக்கிட்டான். கழுத்து பார்த்தீங்களா திருப்பி வச்சுக்கிட்டான். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ஜாலியாக என்ன பண்ணிட்டோம்னா ஃப்ரீயாக வந்து ஈஸியாக கூட்டிகிட்டு போயிட்டோம். சரி போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் அம்மாவுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். ஏன்னா ரொம்ப ஒரு ஆறு மாதம் இருக்கும் அம்மா பார்த்து நேரில். சரி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு காமிச்சோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் ஃபேக்ட்ரியில் கொண்டு போய் விட்டுட்டோம். லவ் you all, நன்றி மக்களே.